பெங்களூர்லேருந்து.
பெங்களூர்லேருந்து ஃபாதர். ஆமாம் ஃபாதர், பெங்களூர்.
பெங்களூர்லேருந்து சகோதரி அம்மலா, நீங்கள் வந்து நீங்கள் என்னமோ படிக்காதவங்க நீங்கள் சொன்னால் தான் வந்து எங்களுக்கு தெரியுத ஒழிய, நீங்களுடைய எழுத்து நடை, நீங்கள் உங்களுடைய நீங்கள் பயன்படுத்துகிற சொல்லாடலெல்லாம் பார்க்கையில வந்து நீங்கள் இப்போ ரொம்ப பெரிய கவித்துவம் வாய்ந்த திறமை வாய்ந்தவங்களாக தான் நீங்கள் எங்களுக்கு தெரியுறீங்க ஒழிய, நீங்கள் ஒன்றும் படிக்காதவங்களாகவோ இல்லை நீங்கள் நினைத்ததை சொல்வதற்கு எப்படியெல்லாம் சொல்வதென்று தெரியாத ஒரு மாதிரி எங்களுக்கு தெரியல.
தெரியுது தெரியுங்க, தெரியல.
அவ்வளோ அழகான ஒரு கடிதம், அவ்வளோ அற்புதமான ஒரு மொழி நடை. அதனால் ரொம்ப ரொம்ப உங்களை பாராட்டுறோம். ரொம்ப அதாவது நீங்கள் ரொம்ப தாழ்ச்சியாக இருக்கிறீங்க, வேறு ஒன்றும் இல்லை. உங்கள்ட்ட அவ்வளோ திறமை இருக்குது, அது எல்லாமே இந்த கடிதத்தில் தெரியுது. நல்லா அழகாக வரைகிறீங்க, அழகாக எழுதுறீங்க, மனதில் தோன்றியதை வந்து அப்படியே அழகாக வந்து அதை நீங்கள் க எழுத்து வடிவத்தில் எங்கள்கிட்ட சொல்கிறீங்க.
Thanks.
அதனால் நீங்கள் ரொம்ப பெரிய திறமைசாலி. நீங்கள் மாதா மேலே இவ்வளோ பாசமாக இருப்பது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் அதுவும் சொல்லும் போது மாதா இங்கே தான் இருக்கிறாங்க போல இருக்குது, இங்கே தான் எல்லாம் நினைக்கல பாருங்கள்.
எனக்கு மோட்சத்தை விட இங்கே தான் அதிகமாக இருக்கு.
எவ்வளோ அழகான ஒரு அதான் ஒரு ஒரு விஷயத்தை இவ்வளோ அழகாக சொல்ல முடியுமானா அதுதான் அதுதான் கவிதைத்துவம் அது வந்து. அதனால் மாதா மோட்சத்தை விட்டு இங்கே நம்ம கூட தான் இருக்கிறாங்க, எல்லாரும் கூடயும் இருக்கிறாங்க, உங்கள் வீட்லேயும் இருக்கிறாங்க, எங்கள் வீட்லேயும் இருக்கிறாங்க, எல்லார்ட்டையும் இருக்கிறாங்க. அதனால் ஏன்னா அவங்க எங்கெல்லாம் வந்து அவங்களுடைய உதவி நம்மளுக்கு தேவைப்படுதோ, பரிந்துரை தேவைப்படுதோ, அங்கெல்லாம் மாதா ஓடி ஓடி போய் உதவுவதான் அன்னையினுடைய அவங்களுடைய ரத்தத்தில் கலந்த ஒரு பண்பு. அது வந்து எங்கெல்லாம் வந்து உதவி தேவையாக இருக்குதோ அவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு கேட்கணும். நம்மள்ட்டெல்லாம் யாராவது ஒருத்தவங்க உதவி கேட்டால் தான் அது யோசித்து தான் செய்வோம். நம்ம அவங்களுக்கு செய்யணுமா வேண்டாமா, செஞ்சால் வந்து அது உருப்பிடுமா, இல்லை அவங்க நமக்கு மேலே வந்து நன்றியோடு இருப்பாங்களா, அப்படியெல்லாம் வந்து யோசித்து தான் நம்ம ஒரு காரியம் பண்ணுவோம்.
சரி.
மாதா அப்படி கிடையாது. எங்கே உதவி தேவைப்படுதோ அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ மாதா அங்கே போய் நிற்பாங்க முதல்ல. அதான் அன்னையினுடைய அற்புதமான ஒரு குணாதிசயம்.